ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம் ரத்த சோகை வராமல் இருக்க ஹெச்பி லெவலாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை செஞ்சு சாப்பிடுங்க கண்டிப்பாக ஹெச்பி லெவலாக இன்க்ரீஸ் ஆகுங்க வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஒரு கப் அளவு கம்பு எடுத்துருக்கங்க அதை கடாயில் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம் எப்போ கம்பு வாங்கினாலும் சரிங்க கழுவி காய வச்ச பிறகு நம்ம யூஸ் பண்ணணும் அதில் நிறைய அழுக்கலாம் இருக்கும் நல்லா கலர் மாறிடுச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு பாருங்கள் இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருலாம் அடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்துருக்கங்க அதையும் வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம் அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு வறுக்கணுங்க அப்போ தான் உள்ளாரையும் நல்லா வறுபட்டிருக்கும் நல்லா கலர் மாற அளவுக்கு வறுத்துக்கலாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும் இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருலாங்க வேர்க்கடலை நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து தோலெலாம் நீக்கிடணும் இப்போ கம்பு வேர்க்கடலை ரெண்டுமே நல்லா விட்ட பிறகு நம்ம அரைக்கணும் இப்போ வந்து கம்பு நல்லா ஆறிடுச்சிங்க கம்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம் இது கூட வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துருக்காங்க அதையும் சேர்த்துக்கலாம் இப்போ மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருக்கணும் இப்போ அரைச்ச கம்பம் அவள் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் அடுத்து வேர்க்கடலையே வந்து தோலெலாம் நீக்கி வச்சுருக்கோங்க அதையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம் இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருக்கணும் கம்பையும் வேர்க்கடலையும் ஒரே டைமில் அரைக்கும் போது ஒரு சில டைம் வந்து வேர்க்கடலில் வந்து மையமாக இருக்கும் அதனால தான் நம்ம தனித்தனியாக அரைக்கிறோம் அடுத்து இனிப்புக்காக ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்துருக்காங்க நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை வெள்ளம் இல்லை சர்க்கரை எதுவும் வேணாலும் எடுத்துக்கலாங்க இப்போ அரை அளவு தண்ணி சேர்த்துப்போம் இது நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதுங்க ரொம்ப பாகுபாதை வரணும்னு அவசியம் இல்லை நல்லா கொதிச்ச பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க அடுத்தது அரை கப் அளவு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் அது ஒரு கடாயில் சேர்த்துப்போம் நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க நெய் கூட சேர்த்துக்கலாங்க ஆனால் நல்லெண்ணெய் செஞ்சால் தான் ரொம்ப ஹெல்த்தி முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க அதை வந்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க கலர் மாறுற அளவுக்கு அடுத்து நம்ம அரைச்சி வச்ச கம்பு மாவியும் வேர்க்கடலை மாவியும் இதனோடு சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்குங்க அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்குங்க அந்த நல்லெண்ணெய்ல நல்லா மிக்ஸ் ஆகணும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கினா போதுங்க டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டாச்சுங்க இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளம் தண்ணியை இதோடய சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க அடுப்பு மிதமான தீயில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க கெட்டிப்படாமல் நல்லா கலக்கணும் வெள்ளம் தண்ணி எல்லாத்தையும் நம்ம சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க அளவு எல்லாமே சேர்த்த பிறகு இதுமாரி கைவிடாமல் இதுமாரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க நல்லா ஒரு கெட்டி பதம் வரணும் இந்த சமயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்பாங்க எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து செஞ்சீங்கன்னா நல்லா இனிப்பு வந்து தூக்கி விடும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதுமாரி விடாமல் நல்லா கலந்து வெட்டிக்கிட்டேயே இருந்தீங்கன்னா நம்ம சேர்த்த நல்ல நல்லா நல்லா சைடில் வந்து பிரிஞ்சு வரணும் பாருங்கள் நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு ஒரு கெட்டி பாதம் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான் பாருங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கணும் நமக்கு நல்லா ஒரு திக்னஸ்ஸாக ஒரு கெட்டியாக வந்துடுச்சு பாருங்கள் இப்போ வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம் நல்லா ஆறுன பிறகு நம்ம எந்த சைஸு நமக்கு வந்து உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க உருண்டை பிடிக்கும்போது நம்ம சேர்த்த நல்ல நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள் கையில் எந்தளவுக்கு எண்ணெய் தங்குதுன்னு இந்த ரெசிபி வந்து நம்ம நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா ஹெல்த்தி நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க நெய் சேர்த்துக்குங்க இதேமாதிரி சின்ன சின்ன உருண்டையை நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க அவ்வளோதாங்க ஹெல்த்தியான கம்பு வேர்க்கடலை லட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க இது டெய்லியே நம்ம ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டாலே போதும் ரத்த சோகை வராமல் தடுக்கலாங்க ஹெச்பி அவ்வளோ நமக்கு இன்க்ரீஸ் ஆகும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் அடுத்து அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நன்றி வணக்கம்